ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ டியூஸ்டே எடுத்த வீடியோ. நானும் என் ஹஸ்பண்டும் பேக் சைடு கார்டனுக்கு வந்திருக்கோம். பீன்ஸு நிறையா இருந்ததுங்க. ஸோ பீன்ஸ் கொஞ்சம் பறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முத்தி போயிடும். ஸோ கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ நான் பீன்ஸ் பறிச்சிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை உடச்சிட்டு இருந்தார். இந்த பீன்ஸு வேறு ரகம் பீன்ஸு, நல்லா நீட் நீட்டாக இருக்கும். இது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நார்மல் பீன்ஸ் இல்லை, இது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் இருக்கும். ஆனால் பீன்ஸு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இந்த பேர் என்னன்னு எனக்கு தெரியல சரியா. இதோட கொடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த கொடியில் பாருங்கள், இந்த சிகப்பு எறும்பு கூடு கட்டி வச்சிருக்கு. பார்க்கும்போது தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டு முருங்கைக்கீரை உடச்சிட்டு இருந்தார். ஸோ முருங்கைக்கீரை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நான் எப்பயுமே நாளைக்கு செய்யறதுன்னா இன்றைக்கே வந்து நான் முருங்கைக்கீரை உடச்சி கவரில் போட்டு வச்சுருவேன். அப்போ தான் க்ளீன் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு காமிக்கிறேன். அடுத்த வீடியோ வெட்னஸ்டே மார்னிங் எடுத்த வீடியோ. காலையில் டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா இட்லியும் கடல சாம்பாரும் தான் செய்ய போகிறேன். கடல சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு பூண்டு கொஞ்சம் போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்ட பின்னாடி பார்த்திங்கன்னா எப்பயும் போல் செடியிலேருந்து கருவேப்பிலை தழை நான் எடுத்துகிட்டு வந்தேன். வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுட்டா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். ஸோ பார்த்திங்கன்னா சீக்கிரம் வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கணும். இது நல்லா வதக்கிட்ட பின்னாடி தான் நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், தனியாத்தூள், சாம்பார் பொடி இவ்வளோ தாங்க போட்டு நல்லா வதக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் அரைக்கிறதுக்காக கடலையும் சோம்பும் எடுத்து வச்சுருக்கேன். இதை பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இந்த மாதிரி பவுடர் மாதிரி அரைச்சிட்ட பின்னாடி அதுலேயே தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலத்தூள் கெட்டி கெட்டி ஆகாமல் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் ஒரு ஸ்பூனை வச்சு. இங்கே பாருங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த மசாலாவோடு சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் மசாலாவோடு சேர்க்குறேன். சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே கெட்டியாக ஆகும். நம்ம தேவையான அளவு அதில் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும், நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். அப்போவே பார்த்திங்கன்னா நம்ம உப்பு காரம்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம தேவைன்னா நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. நான் மூடி வச்சிடுறேன். ஸோ இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஆயிடுச்சு. ஒரு சைடு நான் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். என் பொண்ணுக்கும் ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி கெட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஈஸி மார்னிங்கில் செய்யறதுக்கு. இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. நான் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியானம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று எடுத்து வச்சு இந்த முருங்கைக்கீரை பாருங்கள், ஒரு நாள் பார்த்திங்கன்னா வெளியில் வச்சா உடனே இந்த மாதிரி ஆகிடும். நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், நான் எப்பயுமே இதே மாதிரி தான் பண்ணுவேன். ஏன்னா வந்து நம்மளால் ரொம்ப நேரம் உட்காந்து அதை உருவி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ பார்த்திங்கன்னா நான் நைட்டே பார்த்திங்கன்னா ஒரு கவரில் போட்டு வச்சுருவேன். வெளியில் தான் வைப்பேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்க மாட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கவரில் வச்சது. கவரில் பார்த்திங்கன்னா அந்த இலையெல்லாம் அப்படியே உதிரி போயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா செப்ரேட்டாக நான் எடுக்கும்போது செப்ரேட்டாக வந்துருச்சு இந்த கொம்புங்கெல்லாம். இங்கே பாருங்கள், நான் அப்படியே கவர்லேருந்து எடுத்து போடுறேன். பாருங்கள் எப்படி நம்ம அப்படியே உருவுன மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், நான் கவர்லேருந்து அப்படியே தான் நான் எடுக்கிறேன். நான் எப்பயுமே இதே மாதிரி தாங்க நான் எடுப்பேனே. ஒரு நாள் முன்னாடியே எடுத்தேன்னா அதை கவருக்குள்ளே போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாளுக்கு எடுத்தேன்னா இந்த மாதிரி தாங்க வரும். இதில் பார்த்திங்கன்னா இந்த குச்சிங்க இருக்குது பாருங்கள், சின்ன சின்னதாக, அதை மட்டும் நான் செப்ரேட்டாக எடுத்து போட்டுருவேன். அவ்வளோதாங்க, கீரை எல்லாம் க்ளீன் ஆகிடுச்சி. இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா வாஷ் பண்ணணும். தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி காய வச்சுருக்கேன். தண்ணியும் நல்லா கொச்சிருச்சு. அதில் நம்ம கீரையை போடலாம். ஸோ கீரை எல்லாம் போட்டுட்டு அது நல்லா வந்து கிளறி விடணும். எல்லா கீரையும் நான் ஃபஸ்ட்டு போட்டுடுறேன். பாருங்கள், எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். இதை பார்த்திங்கன்னா தட்டு போட்டு இப்போ மூடக்கூடாது. ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும். வெந்துச்சா என்னென்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்குறேன். ஒரு பாதியளவு வெந்துருச்சுங்க. சரி, இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு நம்ம சேர்க்கணும். உப்பு போட்டு மறுபடியும் வேக வைக்கணும். நல்லா வேகட்டுங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நான் கடலப்பருப்பு வேக வச்சுருக்கேன். நான் அது காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சா என்னன்னு நான் செக் பண்ணுறேன். ஒரு அளவுக்கு தாங்க கொஞ்சம் வெந்திருக்கு, பார்க்கும்போதே தெரியுது. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் இன்னும் வேகணும். ஸோ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நான் வேக வைக்கிறேன். மறுபடியும் பார்த்திங்கன்னா நான் செக் பண்ணுறேன் கொஞ்சம் நேரம் கழித்து. இப்போ பாருங்கன்னு கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்கு. அவ்வளோதாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த தண்ணியை இருத்து எடுத்துக்கணும் செப்ரேட்டாக. இங்கே பாருங்கள், எடுத்த உடனே இப்படி தான் இருக்கும் கீரை. இதை பார்த்திங்கன்னா தனியாக வச்சுட்டேன். தண்ணி பாருங்கள், செப்ரேட்டாக நான் இருத்து வச்சுருக்கேன். அது என்ன பண்ணலான்னு நான் அப்புறமா காமிக்கிறேன். ஸோ கீரை நல்லா ஆற வச்சுட்ட பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புளியணும். கையில் எடுத்து இந்த மாதிரி புழிஞ்சி தண்ணியை பார்த்திங்கன்னா செப்ரேட் பண்ணிடணும்.
இங்கே பாருங்கள் நான் எப்படி புளியறேன்னு. இங்கே பாருங்கள், புழிஞ்சிட்ட பின்னாடி இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கிறேன். இதே மாதிரி எல்லா கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சி நான் பிளேட்டில் செப்ரேட்டாக போட்டு வைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா தாளிப்பு செய்யலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வேகணும் எண்ணெயிலேயே. நான் செப்ரேட்டாக கடலப்பருப்பு இது தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே கடலப்பருப்பு போட்டு தான் செய்வேன். தனியாக பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு குக்கரில் ஒரு 2-3 விசில் வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அதை போட்டுட்றேன். இதையும் பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் இருத்து தான் போடணும். போட்டு பாருங்கள், நல்லா கிளறி விடணும். இது தேவைன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வெறும் கீரை மட்டும்னா நம்ம செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கீரையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி நம்ம செப்ரேட் பண்ணி வச்சுருக்கோம்ல, வெறும் கீரை மட்டும் தண்ணி இல்லாமல் அதை போட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி லைட்டாக நான் கொஞ்சம் போடுவேன். ஸோ சாம்பார் பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த கீரையில் அந்த பருப்புலலாம் பார்த்திங்கன்னா இந்த மசாலாலாம் வந்து சேரணும். ஸோ நல்லா பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விடணும். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் நம்ம உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு பிளேட் போட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் எப்படி நல்லா மிக்ஸ் பண்ணுறேனோ அதே மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இப்போ பிளேட்டு போட்டு மூடி வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த தூள் கருப்பு எள், வரமிளகா, பூண்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி அரைச்சது. இது பார்த்திங்கன்னா நான் இதில் போடுறேன். இது வந்து ஆப்ஷன் தான். இல்லைன்னா கடலத்தூள் போட்டிங்கன்னா, கடலன்னா வேர்க்கடலை தூள் போட்டிங்கன்னா அது இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். என்கிட்ட கடல வந்து காலி ஆகிடுச்சி. ஸோ நான் பார்த்திங்கன்னா இந்த தூள் போடுறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து தான். ஸோ நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொரியலுக்கு போட்டுருவேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கிறேன். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நல்லா வெந்துருச்சு. பருப்பும் கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்து கீரை வேக வச்ச தண்ணியில் சூப்பு செய்யலான்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் சோம்பு, கொஞ்சம் சீரகம், 3 கிராம்பு, அதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு உரித்து வச்சது ஒரு 10 பூண்டு பல் நல்லா நசுக்கி அதையும் பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துக்கணும். இதோ நான் இப்போ போடுறேன் பாருங்கள்.
பூண்டை இந்த மாதிரி நசுக்கி அதையும் போட்டு அதையும் நல்லா வந்து பொரிஞ்சிட்ட பின்னாடி எண்ணெயில் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் அது சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பு மாதிரி குடித்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி ரொம்பவே நல்லது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க ஒரு 8-9 மந்த்துக்கு இந்த மாதிரி அடிக்கடிக்கு இந்த முருங்கைக்கீரை சூப்பு செஞ்சு குடித்தா ரொம்பவும் நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸு தக்காளியும் நான் ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், இது மட்டும் சேர்த்துனா போதும். இதெல்லாம் சேர்த்தி பாருங்கள், நான் நல்லா இது எண்ணெயில் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடணும் வெங்காயம், பூண்டு, இந்த தக்காளியோட. அதுக்கப்புறம் நம்ம இருத்து வச்சோம் பார்த்திங்களா முருங்கைக்கீரை தண்ணி, அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விடணும். இங்கே பாருங்கள் எப்படி இப்போ வந்திருக்கு பாருங்கள். இதை பார்த்திங்கன்னா நான் மூடி வச்சிட்றேன் ஒரு பாத்திரம் போட்டு. இப்போ பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை இருந்தால் நம்ம அதை தூவி விட்டுக்கலாம். இந்த முருங்கைக்கீரை சூப்பு பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது வீக்லி 2 டைம்ஸு நம்ம கண்டிப்பாக குடிக்கணும். என்னென்னா இது பார்த்திங்கன்னா நிறையா விட்டமின்ஸுங்க இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ நான் குடிக்க போகிறேன். இது சூடாக குடித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் நான் இது செஞ்சேனே. ஃபஸ்ட்டு இது குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் லஞ்சு சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.